Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கதிர் இருந்துட்டு ராஜு கிட்ட, இங்க பாரு ராஜி, எந்த விஷயத்துல விளையாடுறதுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா? ஒரு நிமிஷத்துல என்னோட ஹார்ட்டே கீழே விழுந்துற மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா? எதுக்காக ராஜி நீ இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் ராஜு இருந்துட்டு, இல்ல கதிர், உன்னை நீ என்னை ரொம்ப திட்டினையா, அதனாலதான் கடுப்பாய் இதை பண்ணிட்டேன், கடுப்பாயிட்டா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவியா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிடுறாங்க. இங்க பாரு ராஜி, இனிமே நான் உன்னை கிரவுண்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இனிமே நான் உன்னை போலீஸ் ஆகு அப்படின்னு இப்படின்னு எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாரு கதிர், இப்படி எல்லாம் சொல்லாத கதிர், நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் சொல்லவும், ஆனா நம்ம கதிர் இருந்துட்டு இங்க பாரு, இனிமே நான் கூப்பிட்டா கேளு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போயிரு வண்டி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு கதிர், நான் எங்கேயாச்சும் போயிடுவேன் அப்புறமா அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இதை கேட்ட கதிர் இருந்துட்டு இங்க பாரு, எங்கேயாச்சும் போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட ராஜுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன கதிரே இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எமோஷனல்ல எங்கேயோ நடந்து போறாங்க. எங்க போறாங்கன்னே அவங்களுக்கே தெரியல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கர கோவமா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே கோமதி இருந்துட்டு, டேய் கதிர் எங்கடா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவ எங்க போனா எனக்கு என்னம்மா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு ஆஹ் பயங்கர கோவமா போயிட்டு உள்ள ச கதவை சாத்திக்கிறாங்க. இவனுக்கு என்ன ஆச்சு, இப்பதானே நல்லா போனா, நல்லா போயிட்டு இப்ப எதுக்கு கோவம் கோவமா வரான்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பயங்கரமா குழப்பல குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு, ஆஹ் என்னத்த ஆஹ் என்ன இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடி இப்பதாண்டி கதிர் வந்து உம் இப்பதான் கதிர் ராஜியை கூட்டிட்டு வண்டியில போனா, இப்போ உடனே வந்து ரொம்பவே கோவமா கதவை சத்துறான், என்ன விஷயம் தெரியல, ஏதாச்சும் சண்டை எதை போட்டிருப்பாங்க, அவங்களே ஒண்ணு சேர்ந்துருவாங்க, விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் சொல்றாங்க. சரிடி, ஆஹ் இது செந்தில் எழுந்துட்டானா அவனுக்கு காஃபி எடுத்துட்டு போய் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவரு நல்லா தூங்கிட்டு இருக்காரு அத்தை, அவருக்கு நான் காஃபி அப்புறமா எடுத்துட்டு போய் கொடுத்துக்கிறேன், நீங்க காஃபி குடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லடி நான் இனிமே தாண்டி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷ பயங்கர கடுப்பா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இனிமே இனிமே நான் அவனை அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன், என்னை எங்கேயாச்சும் போய் தொலைன்னு சொல்லிட்டான்ல கண்டிப்பா அவன் ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன், நான் எங்கேயாச்சும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கர கோவமா ரூம்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு கதிர் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணி வாங்க அண்ணி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். எ எதுக்காக கோவமா போனீங்களா, அத்தை சொன்னாங்க, என்ன விஷயம், உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாச்சும் சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அண்ணி, நான் கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போனேன், அவ ரொம்பவே சோம்பேறியா ஓட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா, அதுக்காக நான் இந்த இந்த மாதிரி ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவ மயக்கம் போட்டு கீழே விழுற மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்திட்டா. அதுக்காக தான் இனிமே அவளை கிரவுண்டுக்கே கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் நானு. இங்க பாரு கதிர், நீ பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. எதுக்காக அவளை அங்கேயே விட்டுட்டு வந்த? அவ எங்க போவா சொல்லு? எதுக்காக தனியா விட்டுட்டு வரக்கூடாது? இப்படி எல்லாம் தனியெல்லாம் விட்டுட்டு வரக்கூடாது கதிர், அவ ரொம்ப பாவம் இல்ல அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீ எந்த விஷயத்துல விளையாடுறதுன்னு தெரியுது இல்லையா? அவ என்ன எப்படி ஏமாத்தினா, ஒரு நிமிஷத்துல எனக்கு உசுரே போடுற மாதிரி ஆயிடுச்சு. அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா என்னால எப்படி தாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கதிர், நீ நீ யோசிக்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனா இப்போ அவளை நடு ரோட்ல விட்டுட்டு வந்திருக்கே, அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு இப்போ உனக்கு தெரியுமா? இப்போ யாராச்சும் அவகிட்ட வம்பு இழுத்தா என்ன பண்றது சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிருக்கு வந்து யோசனை வருது. ஆஹ் என்ன நீ சொல்றீங்க, அவகிட்ட வம்பு இழுப்பாங்களா? ஆமா கதிர், எதுக்காக அவளை தனியா விட்டுட்டு வந்த? நீ தனியா விட்டுட்டு வந்தது ரொம்ப பெரிய தப்பு. ஃபர்ஸ்ட் அவளை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. சரிங்க நீ, ஐயோ அவளை தனியா தனியா வேற விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பதட்டத்தோட வண்டி எடுத்துட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே கோவமா நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அதாவது ஆஹ் டான்ஸ் காம்படிஷன் போனாங்க இல்லையா நம்ம ராஜு இருந்துட்டு, அந்த காம்படிஷன்ல ஆஹ் அதுல இருந்து பாதியில வந்துட்டாங்க. அந்த காம்படிஷன் நடத்தினவங்க நாலு பேர் வந்துட்டு இருக்காங்க. இவ அது ராஜியை பார்த்து பயங்கரமா கோவப்படுறாங்க. ஆஹ் அன்னைக்கு எவ்வளோ இவளோட புருஷன் நம்மளை எப்படியெல்லாம் அடிச்சான், இவளை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தோட ராஜு கிட்ட வராங்க. ராஜு கிட்ட வந்ததுமே ராஜு பயங்கரமா பயந்துடுறாங்க. இங்க பாருங்க, எதுக்காக என்கிட்ட வரீங்க, நீங்க எல்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா பொண்ணு மறந்துட்டியா, நீ டான்ஸ் கிளாஸ்க்கு சென்னைக்கு வந்தே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு, நீங்க எதுக்காகடா இங்க வந்தீங்க? இங்க பாருமா, உன்னை பார்க்க தான் வந்தோம். எங்களை எங்களை எல்லாரையும் அடிச்சு போட்டு உன்னோட புருஷன் எப்படி உன்னை கூட்டிட்டு போனா, இப்ப யாரு உன்னை கூட்டிட்டு போவா, உன்னை உன்னை ஏதாச்சும் பண்ணி ஆகணும்டி, எ எங்களால எப்படியெல்லாம் அடிச்சா உன்னோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பயங்கரமா கோ அதாவது அந்த ராஜு ராஜைய வந்து பயம்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அதுல ஒருத்தன், இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா, அந்த குட்டி எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு பயப்படுறது, இவ்வளவு பயப்படுவியா நீ, நீ இவ்வளவு பயப்படுவன்னு தெரியவே தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப எங்க உன்னோட புருஷன் எங்க போயிட்டான், இவன் வரமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, என்னோட புருஷனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு உங்களை சும்மாவே விட மாட்டான், அன்னைக்கு அடிச்சதோட நிப்பாட்டிட்டான்னு சந்தோஷப்படுங்க, ஆஹ் உங்களை உங்களை சும்மாவே விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜு இருந்துட்டு சொல்லவும், இங்க பாருடா, இந்த பொண்ணுக்கு இப்பவும் திமிரு குறையவே இல்லை, இவளை ஏதாச்சும் பண்ணணும்டா, இவளை புடிடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் அதாவது புடிச்சி நம்ம ராஜோட வாயெல்லாம் அடைச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ராஜு ராஜியை தேடி நம்ம கதிர் இருந்துட்டு அந்த கிரவுண்டுக்கு போய் பாக்குறாங்க. ஆனா அந்த கிரவுண்ட்ல இருந்து ராஜு இல்லாத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ ராஜி எங்க போயிட்ட ராஜி, ராஜி ராஜின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா ராஜி அந்த சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே பயந்து போய் ராஜி எங்க இருக்க ராஜி, எங்க இருக்க ராஜி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே தேடி தேடிட்டு இருக்காரு. ராஜி உன்னை தெரியாம விட்டுட்டு போயிட்ட ராஜி, ப்ளீஸ் ராஜி எங்க இருக்குன்னு சொல்லு, என்னை பயம்படுத்தாத, எங்க எங்கேயாச்சும் ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கியா, வா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துட்டு ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இல்ல எங்கேயாவது போயிருப்பாளா, எங்கேயாவது நடந்தது போயிட்டு இருக்காளான்னு சொல்லிட்டு பாக்கலான்னு போறாரு. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்சம் தூரம் போயிட்டதும் நம்ம ராஜு கிட்ட நாலு பேரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே நம்ம கதிருக்கு உசுரே போயிடுது. ஐயோ அண்ணி சொன்ன மாதிரியே இப்போ ராஜு கிட்ட நாலு பேர் வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ஓடுறாங்க. ஓடி போயிட்டு ராஜி என்னாச்சு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு கதிர், என்ன இவங்க எல்லாரும் புடிச்சு வச்சுக்கிட்டு என்னை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, என்னை அசிங்கப்படுத்துறாங்க கதிர், இவங்க பாருங்க கதிர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அழுகையோடு சொல்றாங்க. ராஜி நீ பயப்படாத ராஜி, நீ பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு டேய் எதுக்காகடா இப்படி என்னோட ராஜை கஷ்டப்படுத்துறீங்க, ஏன்டா ஏ எதுக்காகடா அப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, எங்களை டான்ஸ் காம்படிஷன்ல எங்களால எப்படி எப்ப எப்படி அடிச்சுக்கிட்டு அடிச்சுட்டு இவளை கூட்டிட்டு போனா, இப்போ இவளை கூட்டிட்டு போடா பாக்கலாம், இவளை கத்திய வச்சே நாங்க சொருகிடுவோம், எங்க கிட்ட மட்டும் வந்தனா இவ செத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டேய் ராஜு எதுவும் பண்ணிடாதீங்களா, இங்க பாருங்கடா எதுவும் பண்ணிடாதுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம கதிர் இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா அந்த ரவுடிங்க கிட்ட சொல்லவும், அதுக்கப்புறம் அந்த ரவுடி இருந்துட்டு இங்க பாருடா, கிட்ட மட்டும் வந்துட்ட கண்டிப்பா உன்னோட பொண்டாட்டியை வயித்துலயே சொருகிடுவேன், நீ அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிக்க வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கதிர் இருந்துட்டு இங்க பாருங்கடா, என்னோட பொண்டாட்டிடாவ பிளீஸ்டா அவளை இன்னும் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே சொல்றாங்க. இதை பார்த்தா ராஜு வந்துட்டு கதிர் என்னை காப்பாத்து கதிர், பிளீஸ் கதிர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கதிர், இவங்களெல்லாம் அடிச்சு போடு கதிர், இவங்களை எதுக்காக பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க நீ, அடிச்சு போடு கதிர் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு க இங்க பாரு ராஜி, கொஞ்ச நேரம் அமைதியாரு, அவங்க கையில கத்தி வச்சிருக்காங்க, ஏதாச்சும் பண்ணிட்டு போறாங்க ராஜி, கொஞ்ச நேரம் அமைதியாரு ராஜி அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு கதிர் பிளீஸ் கதிர், என்னை எப்படியாச்சும் காப்பாத்து கதிர் அப்படின்றாங்க. ஏ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியா இரு, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிருக்கு பயங்கரமா கோவம் வந்து காலிலேயே அந்த கத்தியை எட்டி உதச்சிடுறாங்க. கத்தியும் ஒரு பக்கமா போய் விழுந்துருது. விழுந்த உடனே நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கர அடி அடிக்கிறாங்க. போயிட்டு அடிச்சு நம்ம ராஜையும் காப்பாத்திடுறாங்க. இங்க பாருங்கடா, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு தும்சம் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்படி அடி அப்படி அடி செம்ம அடி, ஆஹ் ஹீரோ கணக்கா அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்த நம்ம ஆஹ் ராஜு வந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. தனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சண்டை போடுறானே கதிர் இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷத்தோட பாத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது மீனா இருந்துட்டு இன்னும் போனவங்களே வரலையே, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வாசலே பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு என்ன மீனா எதுக்காக வாசலவே பாத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்பதான் கதிர் ராஜா கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா ஆஹ் இன்னும் ஆளை காணோம், ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, அதனாலதான் அத்தை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. அவங்க வருவாங்க, எங்கேயாச்சும் வெளியே எதுவும் போயிருப்பாங்க, நீ பயப்படாத, வந்து நீ உன்னோட ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுதுல்ல, நீ ரெடியாகி சாப்பிட்டு கிளம்புவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க அத்தை, இது அவங்க அவங்க எழுதிட்டுப்பாங்க, நான் போயிட்டு அவங்களுக்கு காப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ஆஹ் மீனா அந்த வீட்டுல இருந்தா இந்த வீடே கலகலன்னு இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன் என்ன இன்னைக்கே கிளம்பிடுவா, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு, அதாவது மீனாவை பத்தி ஆஹ் நம்ம கோமதி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மயில் இருந்துட்டு எதையோ மறைச்சு மறைச்சு ரூம்குள்ள எடுத்துட்டு போறாங்க. இதை பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு என்ன இவ மறைச்சு மறைச்சு கொண்டு போறா, என்னவா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி என்ன வேணாலும் இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீ மயில இருந்துட்டு உள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. கதவை சாத்தின உடனே நம்ம ஆஹ் கோமதிக்கு ஆஹ் சந்தேகம் வந்துடுது, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஏதாச்சும் தப்பு பண்றாளோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு ஒரு சில விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. என்னன்னா ஆஹ் நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் அதாவது அவங்க அப்பா திருடி வச்ச பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து, அதாவது உம் அவங்க அப்பா திருடின பணத்தெல்லாம் மயில் இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து ஆஹ் அதாவது பீரோல வைக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சரவணன் வந்துடுறாரு. வந்த உடனே பீரோல இருக்கிறதெல்லாம் நோண்டி பா பீரோ இருக்கிறதெல்லாம் நோண்டி பாட்டு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்த சரவணன் வந்துட்டு, ஏ என்னடி பண்ணிட்டு இருக்க, எதுக்காகடி பீரோ பீரோவை திறந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இது நம்மளோட ரூம் தானே, நம்மளோட ரூமை ஆஹ் திறக்கிறது கூட எனக்கு உரிமை இல்லையா, எதுக்காகங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு, இங்க பாருடி, உன்னோட திருட்டுத்தனம்லாம் எனக்கு தெரியும், உன்னோட உன்னோட அப்பா அம்மா இருக்காங்க பாத்தியா, உனக்கு கேவலமான ஒரு புத்தியை கத்து கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்ல உங்க அப்பாக்கே கேவலமான புத்தி தான், ஆஹ் உங்க அப்பாக்கே இந்த புத்தினா பொண்ணுக்கும் அந்த புத்தி தானே இருக்கும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னோட குடும்பத்தை அசிங்கப்படுத்துற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க, நீங்க என்ன என்னோட குடும்பத்தை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நீங்க என்னோட குடும்பத்தை அசிங்கப்படுத்துறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, உன்னோட குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, ஆனா நீ பண்ற வேலைக்கு வேற என்னடி பண்ண சொல்ற, இங்க பாரு, நீ நிறைய நாள் மட்டும் நிறைய நாள் தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைச்சு பார்க்காத, கண்டிப்பா ஒரு நாள் உன் உன்னை இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் இந்த எல்லா உண்மையும் சொல்லி இந்த வீட்டை விட்டு நான் துரத்த தாண்டி போறேன், அது கூடிய சீக்கிரம் சீக்கிரம் நடக்க தாண்டி போகுது. இங்க பாருங்க மாமா, சும்மா அதைவே சொல்லி என்ன பயம் பயன்படுத்திட்டு இருக்காதீங்க, நானே எல்லா உண்மையும் போயிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டேனே, இதுக்கு மேல என்ன சொல்லணும் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ எல்லாமே உனக்கு சாதகமா தானே எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சொல்லியிருக்க, கண்டிப்பா ஒரு நாள் எல்லாத்தையும் நீ பண்ண வேலை எல்லாத்தையும் சொல்ல தாண்டி போறேன், அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்கிறியா இல்லையான்னு நான் அப்புறம் பாத்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், நீங்க போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே அதி அதிகாரமா பேசுவோம். இதை கேட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருடி, ரொம்ப அதிகாரம் பண்ற பண்றதா நினைச்சுக்காத, கண்டிப்பா அது சீக்கிரமா கீழே விழும்.
அது கூடிய சீக்கிரம் நடக்க தாண்டி போகுது, அதை நீ பார்க்க தாண்டி போற, அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிறேன்டி உன்னை அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னை எதுக்காக நீங்க வச்சுக்கணும், நான் உன்னோட பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏச்சி அசிங்கமா பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயிலு வந்துட்டு இப்படியும் நல்லா தான் இருக்கு, இவர்கிட்ட ஏதாச்சும் வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிறது நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கரமா அடிச்சு நம்ம ராஜுவை காப்பாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கடா, இதுக்கு மேல ராஜு கிட்ட ஏதாச்சும் வம்பு வச்சுக்கிட்டீங்க கண்டிப்பா உங்களை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கது அது ராஜு இருந்துட்டு கதிரை கட்டி பிடிச்சிக்கிட்டே இங்க பாருங்க என்னை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிர் என்னை மன்னிச்சிரு கதிர், இனிமே நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன் கதிர், ஏதோ கடுப்புல பண்ணிட்டேன் கதிர், நேற்று ஃபுல்லா தூங்கலையா அதனாலதான் ரொம்ப டயர்டா இருந்துச்சு, என்னால ஓட முடியல, அதனாலதான் கதிர் அப்படி பண்ணிட்டேன், சாரி கதிர் அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜி, இந்த மாதிரி எல்லாம் இனிமே பண்ணாத, எனக்கு எப்படி எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு தெரியுமா, என்னோட உயிரே நின்ற மாதிரி ஆயிடுச்சு, இங்க பாரு இப்போ இதால எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு பாரு, இனிமே அப்படியெல்லாம் பண்ணாத சரியா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கதிர் இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு ராஜி, இனிமே நீ ஒழுங்கா ஒழுங்கா பண்றதா இருந்தா என்ன நான் வந்து உன்னை கிரவுண்டுக்கு கூட்டிட்டு வரேன், இல்லைன்னா என்னாலெல்லாம் கிரவுண்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது சரியா அப்படின்றாங்க. இங்க பாரு கதிர், கண்டிப்பா நான் இனிமே உன் பேச்சை கேட்கறேன் கதிர், இனிமே நான் உன் பேச்சை மீறி எதுவுமே பண்ண மாட்டேன், ப்ளீஸ் கதிர் என்னை மன்னிச்சிரு கதிர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி ராஜி, நீ ரொம்ப பயந்துட்டியா, அவங்க ரொம்ப ஏதாச்சும் பண்ண அடிச்சுட்டாங்களா ஏதாச்சும் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல கதிர், அவங்க அடிக்கலாம் இல்ல, ஆனா நான் தான் ரொம்ப பயந்துட்டேன் கதிர், ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி சரி ராஜி, ஒண்ணும் இல்ல பயப்படாத, ஆஹ் எல்லாம் சரியாயிடும், இனிமே அவங்க உங்க உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க சரியா அப்படின்றாங்க. இல்ல கதிர், என்னால உண்மையா ரொம்ப பயமா பயந்துட்டேன் தெரியுமா, நீ வராம போயிருந்தா என்னோட நிலைமை என்ன ஆகுறது, இன்னொரு என்ன கத்தியிலே அஹ் குத்திட்டு போயிருப்பாங்க, ஆஹ் எனக்கு அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கதிர் அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜி, நீ எதுக்காகவும் பயப்படாத, உன் பக்கம் நான் இருக்கேன்ல, கண்டிப்பா உனக்கு எதுவுமே ஆகாது, இனிமே உன் கூடவே இருக்க நான் சரியா அப்படின்னாங்க. சரி கதிர், நீ இனிமே நீ என்னை விட்டு எங்கேயுமே போக கூடாது சரியா கதிர், இங்க பாரு கதிர், நானும் உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன், நீயும் என்னை கஷ்டப்படுத்தாத சரியா அப்படின்னாங்க. சரி ராஜி, நீ இன்னைக்கு ரெஸ்ட் எடு வீட்லயே, அதுக்கப்புறம் நான் போயிட்டு டிராவல்ஸ் போயிட்டு சீக்கிரமா ஓப்பன் பண்றேன், இப்பவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நம்மளை அண்ணி வந்து ரொம்பவே தேடிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருந்தாங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம்னு, அவங்க நம்மளை நினைச்சு பயந்துட்டு இருப்பாங்க, அவங்க சொல்லி தான் உன்னை கூப்பிடவே வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் தெரியுமா அப்படின்றாங்க. என்ன மீனாக்காவா அதெல்லாம் சொன்னாங்க? ஆமா, நான் ரொம்பவே கோவமா ரூம் ரூம்ல போயிட்டு கதவை சாத்திக்கிட்டேன்னா இதை பார்த்து அம்மா இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டாங்க, அதை போயிட்டு அண்ணிக்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல, அதனால அண்ணி இருந்துட்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க, அவங்க சொல்லிதான் நான் கூ உன்னை கூப்பிடவே வந்தேன் அப்படின்ட்டாங்க.
ஆஹ் அக்கா இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன எனக்கு கூட பிறக்காத அக்கா அவங்க இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு தெரியுமா? அதனாலதான் அவங்க வீட்டை விட்டு போறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க வீட்டை விட்டு போனாவே எனக்கு ஒரு மாதிரி தனிமையா ஃபீல் ஆகுற மாதிரியே இருக்கு கதிர் அப்படின்றாங்க. அதுக்காக நம்ம கூடயே அவங்க அவங்கள நம்ம கூடயே இருக்க இருக்க சொல்ல முடியுமா? நமக்காக அவங்கள எப்படி நம்ம நம்ம கூடயே வச்சுக்கிறது சொல்லு? அவங்க அவங்க விருப்பம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்களுக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல ராஜி அப்படின்றாங்க. சரி கதிர், நம்ம வீட்டுக்கு போலாம் நடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ராஜியும் கதிரும் பார்த்துட்டு, என்னடா இப்படி இருக்கீங்க, போகும்போது நல்லா தானே இருந்தீங்க, இப்ப என்ன சட்டையெல்லாம் கசங்கி ஒரு மாதிரியா சண்டை போட்டுட்டு வந்த மாதிரி வந்திருக்க, என்னடா ஆச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லம்மா, ராஜு கூட சேர்ந்து நானும் ஓடிட்டு இருந்தேனா அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. ஆஹ் அவளுக்கு பாருங்க அவ நல்லா இருக்கா, என்னால ஓட முடியல, அதனாலதான் இப்படி இருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு எதுவும் என்னமோ நடந்திருக்கு, இவங்க மறைக்கிறாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கதிர் இருந்துட்டு ஆஹ் சரி சரிம்மா நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு போயிட்டு ராஜு கிட்ட, என்ன ராஜி ஏதாச்சும் பிரச்சனையா? உங்களெல்லாம் உங்களை ரெண்டு பேரும் பார்த்தா ஏதோ பிரச்சனை நடந்திருக்க மாதிரி தெரியுது, என்னாச்சு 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 மீனா அப்படி என்னாச்சு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒன்னும் இல்லக்கா, சும்மா கிரவுண்ட்ல ஓடுனதுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜி, எனக்கு உன்னை பத்தி ரொம்ப நல்லா தெரியும், நீ எதுக்காக இப்படி இருக்க, நீ இப்படி எல்லாம் இருக்கவே மாட்டியே அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, நானு கதிர் வந்து என் கூட கோச்சுக்கிட்டு போயிட்டாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் எங்கேயாச்சும் போனாலும் பரவாயில்லையா அப்படின்னு, எங்கேயாச்சும் போய் தொலைன்னு சொல்லிட்டு என்னை திட்டிட்டு போயிட்டாராம். அதனால நான் எங்க போறதுன்னு தெரியாம நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ நாலு ரவுடிங்க என்னை சுத்து போட்டுக்கினாங்க. அவங்க வந்து என் கழுத்துல கத்தியெல்லாம் வச்சு மிரட்டினாங்க தெரியுமா. அந்த நேரம் பார்த்து அஹ் நல்ல வேளை கதிர் வந்தாரு, கதிர் வந்துதான் என்னை காப்பாத்தினாரு தெரியுமாக்கா அப்படின்றாங்க. என்ன ராஜி சொல்ற? ஆமாக்கா, ஆஹ் க கதிர் ரொம்பவா ரொம்பவே கோவமா போனதுனால நானும் எங்கேயாச்சும் போயிடலான்னு தான் போனேன். ஆனா அங்க நாலு பேர் இப்படி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பாக்கலாக்கா, நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா. இங்க பாரு ராஜுமா, இந்த மாதிரி எல்லாம் தனியா எங்கேயுமே போகாத ராஜி, ப்ளீஸ் ராஜி, எதுக்காக இப்படி பண்ற? நீ கதிர் சொல்ல சொல்றத கேட்க வேண்டியதானே, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, நான் எதுவுமே வேணும்னெல்லாம் பண்ணல, எனக்கு தெரியாம தான் இதெல்லாம் பண்ணிட்டேன், நான் என்னதான் பண்ணுவேன் சொல்லுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜு இருந்துட்டு பயங்கரமா உம் அழுக ஆரம்பிச்சிடறாங்க. இங்க பாரு ராஜி, ரொம்ப பயந்துட்டியா? ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஆஹ் அதுதான் சரியாயிடுச்சுல, அதுதான் கதிர் வந்து காப்பாத்திட்டான்ல, நீ கவலைப்படாத, இனிமே ஆஹ் கதிர் சொல்றத நீ கேளு, எதுக்காக நீ அவனை இவ்வளோ பயன்படுத்தின சொல்லு, அவன் உயிரே போயிடுச்சுன்னு என்கிட்ட எவ்வளோ ஃபீல் பண்ணி சொன்னான் தெரியுமா, உன்னை அவ்வளோ லவ் பண்றான், எதுக்காக நீ அவன்கிட்ட இப்படி எல்லாம் விளையாடுற, இந்த விஷயத்துல அவன்கிட்ட விளையாடாத, வேற எந்த விஷயத்துலனாலையும் விளையாடுற விஷயத்துல நீ விளையாடு சரியா, அவனை கஷ்டப்படுத்துற வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன், எனக்கு ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு குளிச்சுட்டு வெளியே வராரு. வெளியே வந்த உடனே நம்ம கதிர் இருந்துட்டு ராஜியை பார்த்துட்டு,
என்ன உட்காந்துட்டு இருக்க, போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து தூங்கு அப்படின்றாங்க. இல்ல இல்ல கதிர், நானும் உன் கூட வரவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு இங்க பாரு ராஜி, ரொம்ப டயர்டா இருக்குன்னு தானே சொன்னேன், நீ தூங்கு, நான் நான் டிராவல்ஸுக்கு போறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க கதிர், நான் வரேன் ப்ளீஸ் அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜி, நான் சொல்றதை கேட்கவே மாட்டியா, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? சரி கதிர், நான் நீ சொல்றதை கேட்கறேன், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் டிராவல்ஸுக்கு வரவா அப்படின்றாங்க. இங்க இங்க பாரு, நீ இன்னைக்கு வர தேவையில்ல, நீ வீட்லயே இருந்து இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து படி, ஆஹ் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கு, சாப்பிடு, எல்லாத்தையும் வீட்டுல இருந்தே பண்ணு, ஆஹ் நான் நான் பாத்துக்கிறேன் டிராவல்ஸை சரியா அப்படின்றாங்க. ஆஹ் சரி கதிர், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சரியா, நான் நாளையில இருந்து டிராவல்ஸ்க்கு வந்துருவேன் அப்படின்றாங்க. சரி ராஜி, நீ இன்னைக்கு மட்டும் ரெஸ்ட் எடு, நல்லா தூங்கு சரியா. இங்க பாரு கதிர், நீயும் தான் நைட் ஃபுல்லா தூங்கல, இப்போ நீயும் ரெஸ்ட் எடுக்காம தானே போற, அப்போ நானும் உன் கூட வர்றது தானே சரியா இருக்கும் அப்படின்னாங்க. இங்க பாரு ராஜி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் எத்தனையோ நாள் தூங்காம இருந்திருக்கேன், ஆனா பகல்ல எனக்கும் தூக்கம் வராது சரியா, நீ போயிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மீனா இருந்துட்டு ஆபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாரு மீனா, இன்னைக்கும் இந்த வீட்டுக்கு வந்துடாது சரியா, நீ கோட்ரஸுக்கு கிளம்பு, கோ கோட்ரஸுக்கு போயிட்டு சாப்பாடு செஞ்சு வை சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, சும்மா அதிகாரம் பண்ற வேலை எல்லாம் வேண்டாம், உங்களுக்கு தேவையானதை நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க, என்னாலலாம் சமைக்க முடியாது அப்படின்னுறாங்க. இதை கேட்ட நம்ம உம் அதாவது யாரு நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாரு மீனா, நீ வேலைக்கு போறதா நான் இல்லைன்னுலாம் சொல்லல, அதுக்காக நீ இப்படி எல்லாம் ஓவரா பண்ணாத சரியா அப்படின்றாங்க. நான் எங்க ஓவரா பண்றேன், நீங்களும் தான் வேலைக்கு போறீங்க, நானும் தான் வேலைக்கு போறேன், ரெண்டு பேருமே வந்து சமைக்கலாம்னு ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்றீங்களா? அதெல்லாம் இல்ல, சமைச்சு வச்சிரு செஞ்சு வச்சிரு இப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் மனுஷனுக்கு சொல்லுங்க? எனக்கும் தானே கஷ்டமா இருக்கும், நானும் தானே வேலைக்கு போறேன், எனக்கும் டயர்டா இருக்கும்ல, எதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, இங்க பாரு மீனா, நீ அதுக்காக வேலை செய்யறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ள வந்து வந்து உக்காந்துக்கிறேன்னு எனக்கு தெரியும். இந்த வீட்டுல இருந்தா உனக்கு ஒருத்தர் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பண்ணுவாங்க செய்வாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க, அது எத்தனை நாளைக்கே நினைச்சிட்டு இருக்க? நீ இப்ப இருந்தே எல்லாத்தையும் பழகி வச்சுக்கிட்டதால கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இவங்க யாரும் நம்ம கூட இல்லாதப்ப நம்ம எல்லாத்தையும் பண்ணணும்னு நமக்கு தோணும், நீ இதெல்லாம் இப்பவே பழகிக்கோ மீனா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க எதுவும் இதெல்லாம் சொல்லாதீங்க. இங்க பாருங்க, நீங்களும் பாதி வேலை பண்றதா இருந்தா நான் பண்றேன், அப்படி இல்லையா நான் எதுவுமே பண்ண மாட்டேங்க அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாரு மீனா, என்கிட்ட எதுக்காக நீ போட்டி போடுறதெல்லாம் இப்படி வச்சிருக்க, இந்த மாதிரி எல்லாம் போட்டி போடாத சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் நாங்க நான் எதுக்கு உங்ககிட்ட போட்டி போடணும், எனக்கு கஷ்டமா இருக்கு, நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன், வேற எதுவுமே சொல்ல கிடையாது. இதுல என்ன நான் போட்டி போடுறதுக்கு இருக்குது சொல்லுங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மீனா, நீ நிறைய பேச ஆரம்பிச்சுட்ட அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்கர கோவமா ஆபீஸுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, டேய் செந்தில சாப்பிட்டு போடா, உனக்கு சாப்பாடெல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கேன், அதாச்சும் எடுத்துட்டு போடா அப்படின்றாங்க. இங்க பாருமா, எனக்கு எதுவும் வேண்டாம், நான் கிளம்புறேன். இங்க பாருங்கம்மா, இன்னைக்காவது அவளை வீட்டுக்கு வீட்டுக்கு வர சொல்லுங்க, இங்க தினமும் இந்த பக்கம் வந்து வந்துட்டே இருக்காதுங்கன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அது யாரு பா யாரு நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. எப்படி இருந்த பையன் இப்படியெல்லாம் மாறிட்டானே, இவன்லாம் இப்படியெல்லாம் பேசுவான்னு நினைச்சு கூட பார்க்கல, ஏதோ ஒரு கவர்மெண்ட் வேலை வந்துருச்சுன்னு இப்படியெல்லாம் அலப்பறை பண்ணிட்டு திரியறானே, இவனுக்கு எப்பதான் புத்தி வரும்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. இவனுக்கு சீக்கிரமா புத்தி வந்து இந்த வீட்டுக்கு வரணும் கடவுளே, ஆஹ் நீ தான் இது எல்லாத்தையும் பண்ணி வைக்கணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம கோமதி இருந்துட்டு கடவுளை வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வெளியே வர்றாரு. என்ன கோமதி, என்ன காலையிலே பெரிய சண்டை போல, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, ஆஹ் மீனா இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டாள், நேத்து வீட்டுக்கு வந்துட்டாள்ல, இன்னைக்கும் வீட்டுக்கு இங்க வந்துட போறா, கோட்ரஸ்க்கு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு செந்தில் சண்டை போட்டு போறான் அப்படின்றாங்க. அவனுக்கு இதே வேலை தானே, என்ன பண்றது, நம்ம இது எல்லாத்தையும் பொறுத்து தானே ஆகணும். என்ன பெரியவங்களா இருந்து இதெல்லாம் கேட்க முடியாதுன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. அவங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, எதுக்காக அவங்ககிட்ட பேசணும்? நீ மீனா கிட்ட சொல்லு, உனக்கு எப்பெல்லாம் வரணும்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்துட்டு போமா, நீ அவன் பேச்செல்லாம் கேட்காதன்னு அவன்கிட்ட அவகிட்ட சொல்லி வை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதை கோமதி இருந்துட்டு இவங்களுக்குள்ள சண்டை அதிகமாக தான் ஆகிறதுக்காக தான் இதை இப்படியெல்லாம் சொல்லிட்டு போறாரு இவருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் வந்துட்டு பயங்கர கடுப்பா இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, இதை இதையெல்லாம் மாமா கிட்ட சொன்னாதான் அவர் ஏதாச்சும் இவருக்கு இவங்க கிட்ட புத்தி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனாருக்கு ஃபோன் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, மீனாவோட அப்பா எடுத்துட்டு போனை எடுத்துட்டு, என்ன மாப்பிள்ள என்ன விஷயம், ஏதாச்சும் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, உங்களோட பொண்ணு செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, அடிக்கடிக்கு எங்க வீட்டுக்கு போயிட்டு உக்காந்துக்கிறா, எதுக்கு அங்கெல்லாம் போறான்னு கேட்டாவே எனக்கு எங்களுக்குள்ள சண்டை தான் வருது. இனிமே அந்த அடிக்கடிக்கு அங்க போக வேணாம், வாரத்துக்கு ஒரு முறை நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன். ஆனா அவ அடிக்கடிக்கு அங்கேயே போய் உக்காந்துக்கிறா, என்னால அவகிட்ட இப்ப சண்டை போட முடியல, நீங்களாச்சும் அவளுக்கு புத்திமதி சொல்லி அவளுக்கு புரிய வைங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, அவகிட்ட நாங்க எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம், ஆனா அவ கேக்குற மாதிரியே தெரியல, அவ எதுக்குதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு சுத்தமா புரியல மாப்பிள்ள அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இன்னைக்கு நீங்க ஃபோன் பண்ணி அவளை உங்க வீட்டுக்கு வர வச்சு அவளுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி விடுங்க அப்படின்றாங்க. சரிங்க மாப்பிள்ள, நாங்க அவ மீனா கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்றோம். நாங்க இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, நீங்க எல்லாம் பேசுறது பேசலாம் கூடாது, நீங்க இது கண்டிஷனா அவகிட்ட சொல்லி சொல்லி வைங்க. என்னால உண்மையா ரொம்ப கோவம் வருது, கோவ கோவத்தை அவகிட்ட காட்டக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், அவ அவ கோவத்தை காட்ட வச்சிருவா போல, ப்ளீஸ் மாமா அவகிட்ட எப்படியாவது பேசி அதை புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு, இந்த மீனா எதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, இந்த காலத்து பசங்க எப்படியெல்லாம் இருக்காங்க, ஆனா எதையுமே இதை இவ பொருட்படுத்தாம இவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் மயில் இருந்துட்டு சரவணன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மாமா, ஆஹ் அதாவது ராஜும் க ராஜும் சரி கதிரும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையில த அதாவது அவங்க சம்பாதிக்கிறத அவங்க தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்களும் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்காதா? போயிட்டு மாமா கிட்ட கேளுங்க, எங்களு எனக்கும் தனியா சம்பளம் கொடுங்க, நாங்களும் தனியா செலவு பண்ணிக்கிறோம்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கதிர் இருந்துட்டு பயங்கர, அதாவது சரவணன் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. இங்க பாருடி, நீ அங்க சுத்தி இங்க சுத்தி நீ இந்த மாதிரி எல்லாம் பேச வந்து எனக்கு தெரியும்டி, அதனாலதான் நீ பேசுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீ எப்படா இதை கேட்ப, நான் எப்படா இதெல்லாம் பேசலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, செந்திலும் அது செந்திலும் சரி சரவணன் கதிரும் சரி அவங்க சம்பாதிக்கிறத அவங்க தானே வச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு மட்டும் என்ன அப்படின்றாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு மயிலை என்ன என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ.